நேயர்கள் அனைவருக்கும் சர்வதேச இந்து மத குறுபிடத்தின் இனிய வணக்கங்களும் நல்லாசிகளும் சைவம் தமிழும் சிறந்து விளங்குகின்ற கந்தபுராண கூடியதாகிய நல்லூர் என்கின்ற புனித புண்ணிய பூமியிலே அண்மையிலே அசைவ உணவகம் அமைக்கப்பட்டிருப்பதை சர்வதேச இந்து மத குறுபிடமும் வன்மையாக கண்டிக்கின்றது சைவம் வளர்த்த தமிழை சிறந்த முறையிலே வளர்த்து வந்த நாவலர்கள் வாழ்ந்த இடம் கந்தபுராண கலாச்சாரத்தோடு கூடியது இந்த நல்லூர் என்கின்ற புண்ணிய பூமி இந்த நல்லூர் பதியிலே இவ்வாறு இந்த அசைவ உணவகம் அமைக்கப்பட்டிருப்பதை முன்னிட்டு பல்வேறு சமய நிறுவனங்கள் ஆதீனங்கள் சைவ பெரியார்கள் நலம்பிரும்பிகள் அறப்போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றார்கள் இவ்வாறான இந்த காரியங்களை மாநகர சபை யாழ் சபை அவருடைய ஆணையாளர் அவர்கள் இதை தங்களுக்கு தெரியாது என்றும் இதுவிடயமாக அவர்கள் அனுமதி பெறவில்லை பெற வேண்டும் என்றும் கூறியிருப்பதாகவும் அறிகின்றோம் இது எவ்வாறு இருக்கின்ற பொழுதிலும் இந்த புனிதம் நிறைந்த புண்ணிய பூமியாகிய நல்லூர் மண்ணிலே எந்தவிதமான இவ்வாறான அசைவ உணவகங்களும் அமைக்கக்கூடாது அதற்காக முன்னின்று போராடுகின்ற அனைவருக்கும் சர்வதேச இந்து மத குருபத்தின் சார்பில் நல் வாழ்த்துக்களையும் ஆசிகளையும் கூறிக்கொண்டு இந்த அசைவ உணவகத்தை உடனடியாக அகற்றுவதற்கு மேதகு ஜனாதிபதி அவர்களும் கௌரவ பிரதம மந்திரி அவர்களும் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் இதனை மாநில சபைக்கு தெரிவித்து உடனடியாக அந்த இடத்திலிருந்து இந்த அசைவ உணவகம் அகற்றப்பட வேண்டும் இது புண்ணிய பூமி இது கந்தபுரான கலாச்சாரத்தை சீரழிக்கின்ற வகையிலே இவ்வாறு அசைவ உணவகம் அமைக்கப்பட்டிருப்பதனை வன்மையாக சர்வதேச இந்து மத குருவிடமும் கண்டித்து இதில் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஜனாதிபதிக்கும் பிரதமர் அவர்களுக்கும் தெரிவித்து இந்த அறப்போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்ற அனைவரும் வெற்றி பெற வேண்டும் என்று சர்வதேச இந்து மத குருவிடத்தின் சார்பில் நல்ல ஆசிகளை கூறிக்கொள்வதில் மன மகிழ்வு கொள்கிறோம் வணக்கம்